ஹாய், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் சூப்பராக சண்டே ஸ்பெஷல் செய்யலாம். ஒரே மழை, எல்லாருக்கும் சளி இரும்பல். அதனால் இன்றைக்கி நண்டு எடுத்துகிட்டு வந்தாங்க, வாங்கி வச்சுருக்கேன். 1 கிலோ நண்டு, 1 கிலோவுக்கு மேலேயே இருக்கும். பாருங்கள், அதுக்கு தேவையானது இஞ்சி பூண்டு. பூண்டு நிறைய வைக்கக்கூடாது, நண்டு பயங்கர சூடு, அதனால் பூண்டு கம்மியாக வச்சுட்டேன். வெங்காயம் நிறையா வைக்கணும், முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் தான் வைக்கணும். இதில் இந்த மூணையும் நைஸாக அரைச்சிக்கலாம். தக்காளி பாருங்கள், 4 தக்காளி வச்சுருக்கேன். இன்னும் கூட ஒரு தக்காளி வச்சுக்கலாம். 5 தக்காளி வச்சு நல்லா நைஸாக மிக்சியில் இது பூண்டு இதெல்லாம் தனியாக, தக்காளி தனியாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நண்டு வர ஆரம்பித்தாச்சு. எல்லாம் இந்த ஏதோ பாறை நண்டா ரொம்ப நல்லாயிருக்குமா, சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் மலைக்கு வந்து பாறையில் ஒதுங்கிடுமா, பாறை நண்டுன்னு சொல்லி விற்றாங்க. எல்லாருமே வாங்கினாங்க, எங்கள் தெருவில் எல்லாம் வாங்கினாங்க. சரி, நானும் வாங்கினேன். வாங்க, நண்டு க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கழிவு, நிறையா கழிவு போயிடும், கொஞ்சம் தான் வரும். பாருங்கள் அவ்வளோ நண்டு இருந்தது, எவ்வளோன்னு இருக்கு பாருங்கள். ஒரு கை உப்பு, நல்லா உப்பு போட்டு நல்லா இப்படி அலசிக்கணும். வராது, அதனால் நம்ம நல்லா ஒரு 5-6 முறை கழுவி வச்சு பாருங்க. தண்ணியிலே பைப் திறந்து நல்லா கழுவிட்டேன் வச்சுருக்கோம். பாருங்கள், சமைக்க போகணும். கடைசியாக சமைக்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா போட்டு வச்சிடலாம். பாருங்கள், செம்ம சூப்பராக நல்லா கழுவி வச்சு எல்லா நண்டு பல பல பலன்னு. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கொஞ்சம் ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னே சும்மா ஒரு 2 ஸ்பூன் 1 ஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அதில் ஏன்னா குழம்பு போடுவோம். கொஞ்சம் கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. இப்போ ரத்தம் இன்னும் நிற்கல எனக்கு, குத்தணுங்க. ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் விட்டுங்க நல்லெண்ணெய். ஏன்னா நல்லெண்ணெய் தான் இது ரொம்ப சூடு, எறா நண்டெல்லாம் சூடு. அதனால் நான் கடுகு போட மாட்டேன், சீரகம் போட்டுக்கிறேன் 2. கட்டாயம் இதுக்கு மிளகு தூளும் சீரகத்தூளும் தான் ரொம்ப முக்கியம். நண்டுக்கு பிடிக்காது. சும்மா நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தான் தேடி எடுக்கணும். பாருங்க, இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நிறையா போடணும், ஓரளவுக்கு உங்களுக்கு தேவை காட்டுறது. நல்லா சவக்க வறுத்துக்கோங்க, பச்சை வாசனை. இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் மூணையும் ஒன்றா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்க, இது மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். குழம்பு நல்லாயிருக்கும். அந்த கிரேவி நம்ம பெரட்டின மாதிரி தான் செய்ய போகிறோம். வச்சு இப்போ தக்காளி 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், நல்லா நைஸாக பாருங்க. அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, கட்டாயம் மிளகுத்தூள் சீரகத்தூள் தான் இந்த நண்டு குழம்புக்கு. மிளகுத்தூள் 1 ஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி தலை, நான் கொத்தமல்லி இது நான் தனியாக தனியாக பவுட்ரு தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள், ஏன்னா பெப்பர் நிறைய போட்டிருக்குறோம், அதனால் நம்ம மிளகாத்தூள் கம்மி பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன். பெப்பர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் பெரிய ஸ்பூனில். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூனு. அதில் எல்லாமே இருக்குது. பட் நல்லா இந்த தக்காளிலேயே அந்த மசாலா தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு அரை மூடி தேங்காய் அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், திக்காக வச்சுட்டேன். எல்லாமே போட்டாச்சு. நம்ம நல்லா மசாலா கொதிச்சிருச்சா பார்க்கலாம். எல்லாருமே இதுக்கு ஒரு கொட்டை புளி ஊற்றி செய்வாங்க. நான் புளி ஊற்றாத செய்கிறேன். நண்டெல்லாம் நீட்டாக மசாலா ஊறி இருக்குது, அப்படியே எடுத்து போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே நண்டெல்லாம் மசாலா முழுகிற மாதிரி செஞ்சுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வாசனைண்ணா வாசனை, செம்ம வாசனை. சிக்கன் மட்டனை விட இது நல்ல வாசனை. வந்துருச்சு, வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு. வெரி திக்கா நண்டு ரெடி. பாருங்க நண்டு. தூவி இறக்கலாம். இது சாப்பிட்லாம் சீக்கிரமாக. பாருங்க, வாயில் எச்ச ஊறுது. சுட சுட சாப்பாடு, சுட சுட நண்டு கிரேவி, நண்டு கிரேவி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். அந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக சண்டே ஸ்பெஷல்.